வணக்கம், Jora Aanmeegam. இந்த சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
நம்ம பண்ணுற ஒரு சில தவறுகள் தான் நமக்கு வறுமை, தரித்திரம், பண கஷ்டம், மெடிக்கல் செலவு, வீண் செலவுகள், அதுக்கப்புறம் சண்டை சச்சரவுகள், ஏதாவது நெகட்டிவாக இந்த மாதிரி நடக்கிறதுக்கு காரணம்.
நிச்சயமா அந்த வீட்டுல வந்து பண கஷ்டம் இருக்கவே இருக்காது. ஏதாவது நல்ல வழியில வந்துகிட்டே இருக்கும். முன்னோர்கள் அந்த காலத்துல இந்த மாதிரி எல்லாம் வீட்டுல பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா அந்த வீட்டுல வறுமை, தரித்திரம், பண கஷ்டம், வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கேட்கிற நமக்கு வந்து அது ஒரு சின்ன விஷயமா தோணும். ஆனா இதை தொடர்ந்து அந்த வீட்டுல நடந்துட்டே இருந்தது அப்படின்னா அது மட்டும் இல்ல, மூத்த தேவியான மூதேவி குடிகொண்டுருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தவறுகள்லாம் செய்யக்கூடாது. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத நான் வரிசையா சொல்லிட்டு இருக்கேன். ஒரு சில பேர் தூங்கி எந்திரிச்ச உடனே அப்படியே அஞ்சு நிமிஷம் அப்படியே உட்கார்ந்தே தூங்குவாங்க. உட்கார்ந்து தூங்கவே கூடாது. அது மட்டும் இல்ல, ஒரு சில பேர் டிவி பார்த்துட்டு உட்கார்ந்துருப்பாங்க, பேசிட்டே இருப்பாங்க, அப்படியே உட்கார்ந்தே தூங்கிருவாங்க. அந்த மாதிரி உட்கார்ந்து தூங்கினோம் அப்படின்னா நிச்சயமா அந்த வீட்டுல வந்து அந்த மாதிரி கஷ்டம் வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பஸ்ல எல்லாரும் உட்கார்ந்து தான் தூங்குறாங்க, ட்ரெயின்ல உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் வேலை பார்த்துட்டே இருக்கும்போது ஆபீஸ்ல தூங்குறாங்க அப்படின்னு. நம்ம வீடு வந்து குடும்பம் நடத்துற இடம் அப்படிங்கறதுனால கண்டிப்பா அந்த வீட்டுல வந்து உட்கார்ந்து தூங்கவே கூடாது. அதை பாத்துக்கோங்க. ஒரு சில பேர் வந்து காலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, எனி டைம் காலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்கும்போதும் சரி, கட்டில்ல உட்கார்ந்துட்டு இருந்து சோஃபால உட்கார்ந்துட்டு இருந்தாலும் கால் பகுதியில தான் சனி பகவான் இருக்கிறதுனால சனி பகவான் அந்த வீட்டுல ஆக்டிவேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால காலை ஆட்டிக்கிட்டே இருந்தாலும் அந்த மாதிரி கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து தலைய வந்து எப்பவுமே தடவிக்கிட்டே இருப்பாங்க. தலைமுடியில வந்து தலையை கோரிக்கிட்டே இருப்பாங்க. அது ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, அடிக்கடி தலைப்பகுதியில வந்து கை வச்சுட்டே இருக்கக்கூடாது அப்படின்னும் சொல்லுவாங்க. ஆல்ரெடி ஒரு பதிவுல சொல்லியிருப்பேன், இந்த பொருட்கள்லாம் யார்கிட்டயும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நீங்க போய் பாருங்க. அந்த மாதிரி செஞ்சாலும் நிச்சயமா அந்த வீட்டுல வந்து பண கஷ்டம் தன்னையே அறியாம நம்ம பண்ற தவறுகள்னால அந்த பண கஷ்டம் அந்த வீட்டுக்கு வந்துரும். அதை நான் ஷார்ட்டா சொல்றேன். ஒரு சில பேர் உடுத்திட்டு அந்த ட்ரெஸ் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அதை வாங்காதீங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் யாரும் கொடுத்தாங்க அப்படின்னு சும்மா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்காதீங்க. அது சமையலுக்குனாலும் சரி, விளக்குக்குனாலும் சரி, அதை வாங்காதீங்க. எலுமிச்சை பழம் இதெல்லாம் வாங்காதீங்க. ஒரு சில பேர் பக்கத்து வீட்டுல கொடுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சும்மா கூட நீங்க வாங்க வேண்டாம். அதுக்கப்புறம் ஒருத்தங்க செருப்பு போட்டுட்டு அதை கொடுக்குறாங்க அப்படின்னா நிச்சயமா வாங்காதீங்க. இரும்பு பொருள் எதுவும் கொடுத்தாலும் நீங்க வாங்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயம் நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். பார்க்க விருப்பம் இருந்தது அப்படின்னா போய் பாருங்க. அதுவும் அந்த வீட்டுக்கு பண கஷ்டம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேர் ஈர துணியை அங்கேயும் இங்கேயும் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் டெய்லி துணி துவைச்சிருங்க. வீட்டுல வந்து ஒரு சில பேர் வீடு சின்னதா இருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த துவைக்காத துணியையும் அதுலயே வச்சுட்டு அப்படியே விளக்கேத்துவாங்க. அதையும் பண்ணாதீங்க. பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, ஈரத்துண்டை தலையில கெட்டிட்டோ இடுப்புல கெட்டிட்டோ நீங்க வந்து பூஜை பண்ணவே கூடாது. அதை பாத்துக்கோங்க. ஒரு சில பெண்கள் தலையில வந்து அந்த ஈரத்துண்டோடய பூஜை பண்ணுவாங்க, அதையும் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் தலைமுடியை விரிச்சிட்டு நீங்க பூஜை பண்ணவே கூடாது, விளக்கேத்தவே கூடாது. அதையும் பாத்துக்கோங்க. வளையல் கையில போடாம நீங்க விளக்கேத்தவே கூடாது, அதையும் பாத்துக்கோங்க.
வீட்டுல விளக்கேத்துனீங்க அப்படின்னா அந்த ஒரு மணி நேரம்னாலும் சரி முக்கால் மணி நேரத்துக்கு எந்த வரவு செலவு இந்த மாதிரி வச்சுக்காதீங்க. ஒரு சில பேர் வாசல் ஏதாவது விக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல போய் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அத்தியாவசியம் அப்படின்னா ஓகே. ஆனா முடிஞ்ச வரைக்கும் அந்த வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி டைம்ல வீட்டுல விளக்கேத்துனதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு பணம் வெளியேறாம பாத்துக்கோங்க. அது உங்ககிட்ட கடனா கேக்குறாங்க அப்படின்னா கூட நிச்சயமா வெள்ளிக்கிழமை கொடுக்கவே கூடாது, மறுநாள் கொடுக்குற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. வீட்டுல வந்து மூணு நாளுக்கு மேல விளக்கேத்தாம இருக்கவே கூடாது. மேக்சிமம் விளக்கேத்திருவீங்க. ஒரு சில பேர் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் விளக்கேத்துவாங்க, மாசத்துக்கு ஒரு தடவை விளக்கேத்துறவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அதனால வீட்டுல மூணு நாளுக்கு மேல விளக்கேத்தாம இருந்தீங்க அப்படின்னா நெகட்டிவிட்டி ஆட்டோமேட்டிக்கா அந்த வீட்டுக்குள்ள வந்துரும். வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா அவங்க வீட்டுல லைஃப்ல முன்னேற்றம் இருக்காது, நெகட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் காலையில சாயங்காலம் இருவேளையும் விளக்கேத்துறது ரொம்ப நல்லது, அதை பாத்துக்கோங்க. நீங்க தரையில உட்கார்ந்து சாப்பிடுற பழக்கம் இருந்தது அப்படின்னா சாப்பிட்ட உடனே நீங்க சாப்பாடை கீழே சிந்தலைனாலும் பரவாயில்ல, சாப்பிட்ட உடனே தண்ணி தெளிச்சு அந்த இடத்த தொடச்சிருங்க. பொதுவாவே வந்து சாப்பாடு சாப்பிட்ட இடத்த துடைக்கணும், அது வந்து பத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அந்த காலத்து பாட்டிமா இவங்கெல்லாம் அடிக்கடி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சாப்பிட்ட இடத்த துடைக்கல அப்படின்னா அது பத்தாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நீங்க கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டு வாசல்ல நீங்க போட்டிருக்க ஸ்கிரீனை மேக்சிமம் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து வாஷ் பண்ணிருங்க. ஒரு சில பேர் எல்லாமே கிளியர் பண்ணுவாங்க, ஆனா அந்த வாசல்ல கிடக்கிற ஸ்கிரீனை மட்டும் துவைக்கவே மாட்டாங்க, ஒரு மாசத்துக்கு அப்படியே வச்சிருப்பாங்க. அந்த தவறையும் பண்ணாதீங்க. சாமி போட்டோக்கு போட்டிருந்த பூக்கள்லாம் காஞ்சிருச்சு அப்படின்னா உடனே அதை எடுத்துருங்க. ஒரு சில பூ வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா விட்டுருங்க. மத்தபடி நீங்க காய்ந்த பூக்களா இருந்தது அப்படின்னா நிச்சயமா மாத்திருங்க. பூஜை ரூம்ல இருக்கிற பஞ்ச பாத்திர தண்ணி வந்து டெய்லி மாத்தணும். ஒரு சில பேர் ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஒரு தடவை அப்படியே வச்சிருப்பாங்க. அந்த தண்ணி வந்து அப்படியே குறைஞ்சி கா கிளாஸ் அரை கிளாஸ்ங்கிற மாதிரி இருக்கும். நிறைவா வைக்கணுங்க, அதுதான் நல்லது. பூஜை ரூம்ல எப்பவுமே கடவுள் வந்து தண்ணீர் அருந்ததுக்காக அது அந்த இடத்துல பூஜை ரூம்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நீங்க பாத்துக்கோங்க. அதுல வந்து பஞ்சபாத்திர தண்ணியில வந்து பச்சை கற்பூரம், துளசி, ஏலக்காய் வந்து உடைச்சி அந்த மாதிரி போட்டு வைக்கிறது மிகுந்த பலன் கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து பூஜை ரூம்ல அந்த தீபம் ஏத்திட்டு அந்த தீக்குச்சியை வந்து அப்படியே அந்த பூஜை ரூம்லயே அப்படியே போட்டு வச்சிருவாங்க. அந்த விளக்குக்கு பக்கத்துலயே அப்படியே இருக்கும். அந்த தவறை செய்யவே கூடாது. அந்த தீக்குச்சி வந்து தீக்குச்சி வந்து எப்பவுமே அந்த மாதிரி விளக்குக்கு முன்னாடி இருக்கக்கூடாது. தீப்பெட்டியுமே அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு சில பேர் வந்து இன்னும் ஒரு சில வயசானவங்க வந்து கேஸ் அடுப்புக்கு வந்து அந்த லைட்டர்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, தீப்பெட்டியை வச்சுதான் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி தீக்குச்சியை நீங்க பயன்படுத்தினாலும் உடனே வந்து அதுக்குன்னு ஒரு தனி பாக்ஸ் போட்டு அதுல அப்புறப்படுத்திடுங்க. அது பக்கத்துலயே சுத்தி இருக்கிற மாதிரி பாத்துக்காதீங்க. பொதுவாகவே கிச்சனும் மகாலட்சுமி இருக்கிற இடம் அப்படிங்கிறதுனால அதுலயும் தீக்குச்சி அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அதையும் பாத்துக்கோங்க.
இரும்பு பொருளோ பிளாஸ்டிக் பொருளோ பூஜை அறையில பயன்படுத்தவே கூடாது. எவர் சில்வர் பாத்திரம் அதையும் பயன்படுத்தக்கூடாது, பாத்துக்கோங்க. உங்க வீட்டு பூஜை ரூம் தனியா இருந்தது அப்படின்னா நீங்க அதுல டோர் இருக்கும், நீங்க வந்து பூஜையை முடிச்சுட்டு அந்த கதவை சாத்திப்பீங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து செல்ஃப்ல தான் பூஜை ரூம் வச்சிருப்பாங்க, அவங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படிப்பட்டவங்க ஒரு ஸ்கிரீனை போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா உங்க வீட்டுக்கு வர்றவங்க வந்து பூஜை ரூம் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி தன்னோட பூஜை ரூமை கூப்பிட்டு காட்டுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. வீட்டுக்கு யாரு வந்தாலும் சரிங்க, பூஜை அறையோ படுக்கை அறையோ அதுக்கப்புறம் வந்து பீரோலோ இந்த மாதிரி அதை வந்து சுத்தி காமிச்சிட்டு இருப்பாங்க. அந்த தவறை செய்யவே செய்யாதீங்க. ஒரு சில கண் திருஷ்டி வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த வீட்டுல பண ரீதியான பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்க வீட்டு பூஜை அறை வந்து நீங்க பூஜை முடிச்சிட்டீங்க அப்படின்னா செல்ஃப்ல வச்சிருக்கிறவங்க வந்து ஒரு ஸ்கிரீனை போட்டுக்கோங்க. அதுக்கு பத்தியோ கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ பத்தியோ கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ நீங்க வந்து பூஜை அறையில வச்சுட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அதை கிளியர் பண்ணிக்கோங்க. அதுல இரு சாம்பல் வந்து அப்படி பூஜை அறையிலேயே இருக்க வேண்டாம், அதையும் பாத்துக்கோங்க. நீங்க பூஜை அறையில ஸ்கிரீன் போடுறதா இருந்தது அப்படின்னா ஒரு நல்ல துணி ஒண்ணு, காட்டன் துணி ஏதாவது ஒண்ணு வாங்கி நீங்க ஸ்கிரீன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உடுத்தின துணியவே அந்த மாதிரி ஸ்கிரீன் போடாதீங்க. ஒரு சில பேர் வந்து வாசல்ல, அதாவது நிலைவாசல் உள்ள வரவுமே அந்த ஒரு சில துணி, அதாவது சாரி அந்த மாதிரி வந்து தொங்க விட்டுருப்பாங்க. அதை செய்யாதீங்க. அது வந்து புது துணி ஏதாவது நீங்க பயன்படுத்த விருப்பம் இல்லாதவங்க அந்த மாதிரி ஸ்கிரீன் மாதிரி நீங்க அது உங்க விருப்பம் போட்டுக்கலாம். ஆனா வந்து உடுத்தின துணியை வந்து எப்பவுமே ஸ்கிரீனா நிலைவாசல்ல பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா மகாலட்சுமி வர்ற இடம்ங்கிறதுனால நீங்க வந்து புதுசா அந்த மாதிரியே நீங்க பயன்படுத்துங்க. அதை வாஷ் பண்ணிட்டு அப்படியே நீங்க யூஸ் பண்ணுங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் உடுத்தின துணியை ஸ்கிரீனா பயன்படுத்தக்கூடாது. உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க சாமிக்கு பூக்கள் போடும்போது வந்து கொஞ்சம் மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு நீங்க அதை பயன்படுத்துங்க. ஏன்னா பூக்கள் வந்து உங்க வீட்டுல நீங்க பூத்த பூக்களை வந்து நீங்க சாமிக்கு படைக்கிறீங்க அப்படின்னா கூட வேணாம். ஆனா வெளியே இருந்து வாங்கிட்டு வரும்போது நிச்சயமா தண்ணி கூட தெளிச்சுட்டு கூட நீங்க பண்ணலாம். மஞ்சள் தண்ணி கூட அவசியம் இல்லை. ஆனா நிச்சயமா தண்ணி தெளிச்சுட்டு நீங்க அதை பூக்கள் போடுங்க. ஏன்னா ஒவ்வொரு கை மாறிதான் அந்த பூக்கள் வருது. நீங்க கோவில்லையுமே நீங்க ஐயர்கிட்ட பூக்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமா அதை தண்ணி தெளிச்சுட்டு தான் அது வந்து சாமிக்கு படைப்பாங்க. அதனால நீங்க அதையும் கொஞ்சம் மாத்திக்கோங்க. நான் பேசின விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி.